ராமாயணம், கம்ப ராமாயணத்தை கம்பர் எழுதுவதற்கு சடையப்ப வள்ளல் என்ற ஒரு மனிதன் பணம் கொடுத்து உதவவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு கம்பராமாயணம் நம்மளுக்கு கிடையாது. பணம் அவ்வளவு தூரம் வாழ்க்கையில உதவியாக இருந்திருக்கிறது. பணம் தான், சாதாரண பணம், அதை நோக்கி நம்ம சுத்துறோம். பணத்துக்கு எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்கு தெரியுமா? சாதாரண பணம் தான். அந்த பணத்தை கொண்டு அர்ச்சகத்தை கொடுத்தோம்னா அதுக்கு பேர் தட்சணை. இதே பணத்தை உண்டியல்ல போட்டோம்னா அதுக்கு பேர் காணிக்க. அதே பணத்தை யாசிப்பவர்கிட்ட கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பிச்சை. அதே பணத்தை ஒரு ஸ்கூல்ல கொண்டு கட்டணும்னா அதுக்கு பேர் கட்டணம். அதே பணத்தை ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் வரதட்சணை. அதே பணத்தை நோட்டில் எழுதணும்னா அதுக்கு பேர் மொய்யி. அதே பணத்தை டைவர்ஸ் ஆனவன கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஜீவனாம்சம். அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்த்து கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி. அதே பணத்தை ஒரு மாசம் சென்று கொடுத்தோம்னா அதுக்கு பேர் சம்பளம். அதே பணத்தை அவர் ரிட்டையர் ஆனவன கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பென்ஷன். அதே பணத்தை நம்ம ஒரு தொழிலில் போட்டோம்னா அதுக்கு பேர் முதல். அதுல கொஞ்சம் கிடைச்சிச்சுன்னா அதுக்கு பேர் லாபம். அதே பணத்தை ஒருத்தன் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அசல். அதுக்கு கொஞ்சம் பணம் அவன் திருப்பி கொடுத்தானா அதுக்கு பேர் வட்டி. அதே பணத்தை அவன் கொடுக்காம விட்டானா அதுக்கு பேர் வராக்கடன். ஒரே பணம் தான். அந்த பணம் இந்த உலகத்திலே இத்தனை பேரில் சுற்றி கொண்டிருக்கிறது. அதை நோக்கி நாம் சுற்றி கொண்டிருக்கிறோம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? பணம் தானே சார் வாழ்க்கை. வெளிநாட்டில் இருக்கான், கடல் கடந்து போய் வேலை பார்க்கிறோம். இந்த நம்ம ஊருக்காரரு எங்க ஊர்ல ஜேசிபி வச்சிருக்காரு, பல ஆண்டு காலமா இருக்காரு இங்க. வேம்படிங்கிறவரு, அவர் பேர் இங்க என்னன்னு தெரியல, அங்க வேம்படின்னு சொல்லுவான். எவ்வளவு நுணுக்கமான வேலை பார்க்கணும்னு, ஏய் அந்த திருச்செங்கோடு பக்கத்துக்காரர் இருக்காரு பாரு, அவரை கூப்பிடி, அவர் தான் நுணுக்கமா அந்த வேலையை பார்த்து முடிப்பாருன்னு பேர் வாங்கியிருக்காரு. குடும்பத்தை விட்டுட்டு எங்க ஊர்ல வந்து ஒரு ஜேசிபி ஓட்டுறாரு. இப்போ வந்திருக்காரு, அவர் இங்க இருக்கார். நான் வீடு இடிக்கும் போது எனக்கு அவர் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு வேலை பண்ணி கொடுத்தார் இந்த ஊருக்கார். இப்போ வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. உழைப்புக்காகத்தானே போயிருக்கிறாங்க. திருச்செங்கோடு மண்ணே நம்ம நாமக்கல் மாவட்டமே ரிக்கு வண்டிக்கு ஃபேமஸ். எல்லாம் நார்த் இந்தியாவில் போய் ரிக்கு வண்டி ஓட்டுறாங்க. எத்தனை குடும்பத்தை விட்டுட்டு பிள்ளைகளை விட்டுட்டு இந்த பணத்தை நோக்கி தானே அங்கே போகிறோம். சொத்தை தேக்கணும் தானே இங்கேருந்து அங்கே போகிறோம். வெளிநாடுல போய் உழைக்கிறான், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறான், இந்த பணத்துக்காகத்தானே. இப்போ இந்த ராத்திரியில் நாங்கள் நைட்டு 12 மணிக்கு இங்கே கூமரேன்னு கத்தி கிடக்கணும் பணத்துக்கு தான். இந்த அம்மாலாம் சொத்து சுகம் சுகம் பந்தம் பாசம்னு பேச இப்போ பணம் மட்டும் கொடுக்காம விரட்டுங்க, அவனோட தொப்பியிட்டு உருவிட்டு விரட்டி விட்டுருங்க அவனை. பருக்கு பருக்குன்னு முடிச்சுக்கிட்டானே, எருக்கு பணத்துக்கு தான். இந்த பாருங்க அமைதியாக உட்காந்துருப்பாங்க. என்ன பணம் ஏன் பையன் எல்லாம் சேவிங் பண்ணாமல் உட்காந்துருக்கான்? சேவிங் பண்ண 70 ரூபா மாத்தைக்கு ஒரு தடவை சேவிங் பண்ணுவாங்க. எவ்வளோ சிக்கனத்தில் இருக்கான், பணம் தான்.
இது புருஷன் தாடி வச்சிருக்கான், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஷேவிங் பண்றான். இது மேக்கப் போட்டு புருவ முடிய புடுங்குறதுக்கு மாசம் 150 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க. பணம் தானே சார் வாழ்க்கை, பணம் தானே உலகம். பாரதியார் பாப்பா பாட்டு பாடினார், குயில் பாட்டு பாடினார், கண்ணன் பாட்டு பாடினார், கடைசியில பஞ்ச பாட்டு பாடி செத்தாயா பாரதி. பாரதிக்கே அந்த நிலைமை. நம்மளாம் ஏமாத்துறான். இப்ப இந்த தென் மாவட்டங்களை அடிச்சு கிளப்பிச்ச மழை வெள்ளம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி அடிச்சு கிளப்பிச்ச. அப்ப யாரு பாசத்தை கொண்டே கொடுத்தோம்? இங்க இருந்து கொங்கு மண்டலமே கோடி கோடியாக கொடுத்து தென் மாவட்டங்களை காப்பாற்றியது யார் கொடுத்தா? அரிசி கொடுத்தான், சேலை கொடுத்தான், போர்வை கொடுத்தான், கொசுவத்தி கொடுத்தான், குடிக்க தண்ணி கொடுத்தான். சென்னையில மிக்சாம் புயல் அடிச்சு கிளப்புச்சு. சென்னையிலாம் முன்னாடிலாம் பொண்ணு வாக்க போனோம்னா மூணாவது மாடியில இருந்தா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இப்போ மிக்சாம் புயல் வந்ததுக்கப்புறம் மூணாவது மாடிக்காரங்க தான் பொண்ணு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்னா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தண்ணியில் மாட்டிக்கிற முடியாது பொண்ணுங்கிறாங்க. மெட்ராஸில் 3 மாடி கட்டினவெல்லாம் கிரவுண்டு ஃப்ளோரில் இவன் இருந்துக்கிட்டு 2 மாடியை வாடகைக்கு விட்டான். இப்போ அவனை பூரா கீழே இறங்குடா, நான் இங்கே தண்ணிக்கீழ மாட்டிக்கிட்டேன், நான் போகிறேன் மேலே, நீ வாடகை இல்லைங்கிறான். நிலைமை புரட்டி போடுதா இல்லையா? பணம் தானே வாழ்க்கை, சொத்து தானே வாழ்க்கை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஆம்பளை எல்லாம் அந்த இடத்துல வச்சிருக்கோம்ல, இதுக்கு பேர் என்ன? பாக்கெட்டு. இந்த இருக்கு பாருங்க, இந்த பாக்கெட்டு. இந்த பாக்கெட்டுக்குள்ள நம்மளுக்கு மனசு இருக்கு, இதயம் இருக்கு. இந்த பாக்கெட்டு கனமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மனசு லேசா இருக்கும். இதே பாக்கெட்டு லேசா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மனசு கனமா இருக்கும் சார். பணம் தான் சார் வாழ்க்கை. இப்போ எனக்கு பாக்கெட்டு கனமா இருக்கு, என்ன இருக்கு? செல்லு இன்னொன்று வச்சிருக்கேன், அவ்வளோதான். இதுதான் டிபிகல்ட்டி செல்லு. இப்போ கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம். கல்யாணத்துக்கு போகும்போது என்ன பண்ணுறோம்? நம்ம வீட்டுக்கு அவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அரை பவுன் நகை போட்டிருக்காங்க, ஒரு பவுன் நகை போட்டிருக்காங்க, 2 பவுன் போட்டிருக்காங்கன்னா திருப்பி அந்த 2 பவுனும் போய் செஞ்சாதான் அந்த உறவுகளை நாம் மீட்டெடுக்க முடியுது. அப்ப 2 பவுன் செஞ்சப்போ நம்ம ஒரு பவுன் போய் செஞ்சோம்னா திருப்பி செய்ய முடியாது. நிம்மதிங்கிற ஒரு வார்த்தையை பாருங்க சார். ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்கணும்னா அந்த நிம்மதிங்கிற வார்த்தையில முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தீ. இந்த நிதி இருந்தா தான் ஒரு மனுஷன் வாழ்க்கையிலே நிம்மதியா இருக்க முடியும். வருமானம், வருமானம்ங்கிற வார்த்தைக்குள்ளதான் மானம் என்கிற வார்த்தையே அடங்கி இருக்கிறது. வருமானம் இருந்தால்தான் அவன் இந்த உலகத்துல மானத்தோடு வாழ முடியும்.
King Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.